வணக்கம். ஸ்ரீ நம. கர்ம வினையின் ரகசியம், பிராப்த கர்மா, கர்ம வினை, கர்ம ரகசியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருவருக்கு பசிக்குது அப்படின்னு ஒருத்தர் உங்ககிட்ட வந்து கேட்குறாரு, நீங்கள் அவங்களுக்கு சாதம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது புண்ணிய கணக்கில் போய் சேரும், பாவ கணக்கிலும் போய் சேரும். எப்படி? அவங்க வாங்கி சாப்பிட்றவங்க எந்த எண்ணத்தில் சாப்பிட்றாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க தான் சாப்பிட்றாங்களா இல்லை மற்றவர்களுக்கு வாங்கி கொண்டு போகிறாங்களான்னு நமக்கு தெரியாது இல்லையா? சில பேர் அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த உணவு கிடைக்கலன்னா அதை கீழே கொட்டுறவங்களும் இருக்காங்க. நிறைய விதமாக நாம் சாதம் நாம் வாங்கி கொடுத்தா நாம் அவங்க கண்ணு முன்னாடி அவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம், சந்தோஷம், திருப்தி உங்களுடைய புண்ணியம் அது. அதான் சொல்லுவாங்க, ஒருத்தர் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படு, நீ மனசார சந்தோஷப்படு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களாகட்டும் கெட்ட விஷயங்களாகட்டும் ஊழ்வினையின் காரணமாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒருவருடைய கர்ம வினையின் அடிப்படையில் பிராப்த கர்மாவானது உங்களுக்கு உங்களை சுற்றி ஒரு பாதுகாவலாக, காவலாளியாக இருந்துட்டுருக்கு. அந்த காவலாளியான பிராப்த கர்மா நீங்கள் நினைச்சாலும் விரும்பினாலும் விரும்பாமல் இருந்தாலும் அது என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் அது இருக்கும். அதனுடைய நேரம் காலம் வந்தால் அந்த உடம்பை கர்மவினையின் அடிப்படையில் இந்த பிறவி எடுத்து வந்த இந்த மனித பிறவி எடுத்து வந்த இந்த உடம்பை அந்த பிராப்த கர்மாவானது என்ன பண்ணும்? நசித்து விடும், அழித்து விடும். ஆத்மாவுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் அல்ல. உடல் வேறு, உயிர் வேறு. அதனுடைய ஊழ்வினை பயனை அதை அனுபவித்து விட்டு அது சென்றுவிடும். அதனால தான் வாழும்போதே சில நல்ல விஷயங்களை யார் மனசும் நோகாமல், சங்கடப்படாமல், சங்கடப்படுத்தாமல் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்கிறது. போகும்போது எதையும் கொண்டு போவது இல்லை, வரும்போது எதுவும் கொண்டு வரல. ஆனால் போகும்போது புண்ணியத்தை நீங்கள் கொண்டு போக முடியும். வரும்போது நீங்கள் யார் என்னன்னு யாருக்கு உங் உங்களுக்கு தெரியாது. ஆனால் போகும்போது உங்களை நாலு பேர்த்துக்கு தெரியும். ஒருத்தர் இறந்த பின்னாடி கூடும் கூட்டம் ஒருவருடைய சில நல்ல விஷயங்களை பார்த்து கூடுற கூட்டமும் இருக்குது.
அதனால யாரையுமே சங்கடப்படுத்தாமல், மனசளவில் வருத்தப்பட வைக்காமல் இருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. பிராப்த கர்மாவானது உங்களை வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இவன் என்ன செய்கிறான், என்ன பண்ணிகிட்ருக்கான், இன்றைக்கி எத்தனை புண்ணிய கணக்கு ஆடாயிருக்கு, எத்தனை பாவ கணக்கு ஆடாயிருக்கு அப்படின்னு. அதனால் மனசறிஞ்சு சங்கடப்படுத்தாதீங்க, துரோகம் பண்ணாதீங்க. குறிப்பாக நம்ப வச்சு கழுத்தறுக்காதீங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. இன்றைக்கி வேணால் நல்லா இருக்கலாங்க, நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நான் சொந்த வீட்டில் இருக்கேன், நான் அப்படி இருக்கேன், நான் இப்படி இருக்கேன்னு என்ன வேணாலும் சொல்லி ஆடம்பரமாக இருக்கு, எப்படி வேணாலும் சொல்லி ஆணவத்தோடு இருக்கலாம், ஆணவத்தோடு பேசலாம், ஆட்டம் போடலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனாலும் நேரம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த நேரமானது எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அனைவருக்குமே. இறைவனுடைய கண் பார்வையிலிருந்து யாருமே தப்ப இயலாது, அது யாராக இருந்தாலும் சரி இல்லைங்களா? அதனால் அந்த கர்ம ரகசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பிராப்த கர்மாவானது நாம் நினைச்சாலும் நினைக்காட்டியும் விரும்பினாலும் விரும்பாமல் இருந்தாலும் நாம் அந்த பிராப்த கர்மாவை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஊழ்வினை வந்து வாட்டும்னு சொல்கிறது. ஒரு கொடிய வியாதி வந்திருக்கு, நான் அங்கே போனேன், இங்கே போனேன், அது பண்ணேன், இது பண்ணேன், அந்த மருந்து சாப்பிட்டேன், இந்த மருந்து சாப்பிட்டேன், எனக்கு சரியாகவே இல்லை. அப்போ அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை கேளுங்க. ஐயோ, நான் என்ன பாவம் செஞ்சேனே தெரியலையே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எனக்கு இந்த வியாதி வந்திருக்கு, இந்த வியாதி சரியாகவே மாட்டேங்குதே, இறைவா என்னை காப்பாற்று, இல்லைன்னா சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிரு, என்னை கஷ்டப்பட வைக்காதேன்னு சொல்லி எத்தனையோ பேர் புலம்புறத இந்த காதால் நான் கேட்டிருக்கேங்க. ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த உடம்புக்கு வயசாகும், நோய் வரலாம். நோய் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாம் பிரார்த்தனை பண்ண சொல்கிறதே. இறைவன்கிட்ட சரணாகதி அடைங்க. பெரிய திருவடி கருட பகவான், சிறிய திருவடி ஆஞ்சநேயர். அவரை கும்பிடுங்க. அவருடைய திருவடியே சரணாகதின்னு சொல்லி இருந்தீங்கன்னா நிச்சயமாக கரை சேற்றுவார், கரை தேற்றுவார். ஆற்றுல விழுந்துட்டோம், கரை சேரணும் இல்லையா? கரை சேருவதற்கு யாராவது ஒருத்தர் மூலமாக ஏதாவது ஒரு தகவல் நமக்கு கிடைச்சா கூட போதுமே, கரை சேரிடுவோமே அப்படிங்கிற எண்ணம் தாங்க. அதனால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்க. பகவத்கீதை பிடிச்சிருக்கா படிங்க, சிவபுராணம் படிச்சிருக்கா படிங்க, பாராயணம் பண்ண பிடிக்குதா திருமுறை பாராயணம் பண்ண படிங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க. நாலு விஷயங்கள் நல்லது. நாலு பேர்த்துக்கு சேவை பண்ணணுமா செய்யுங்க.
நாலு விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சீங்கன்னா போதுங்க, நல்லதே நடக்கும். உங்கள் எண்ணம் போல் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். வாய்ப்பு இருக்கும்போது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இனி வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. சிட்டுக்குருவி, மைனா, புறா இந்த மாதிரி உயிரினங்களுக்கு தண்ணீர் வைங்க உங்கள் வீட்டு மொட்டை மாடியில். அது எல்லா கர்ம வினையும் கழிக்கக்கூடிய பரிகாரங்க அது. உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தானியங்களை போட்டு வைங்க. அதுக்கு உணவும் கிடைக்கும், தண்ணியும் அதை குடிச்சிட்டு போகும், சாப்பிட்டுட்டு நல்லா இருண்டு போகும். அதை மனசார வாழ்த்துங்க. நமக்கு ஆறு அறிவு இருக்குது நாம சொல்கிறோம், நமக்கு மேலே அதுக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால இந்த வெயில் காலத்தில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்க. இயலாதவர்களுக்கு பழங்களை வாங்கி கொடுங்க. உணவு வாங்கி, அவங்க உணவு வேண்டாம் அப்படின்னா பழங்களை வாங்கி கொடுங்க. அவங்களுடைய அந்த ஆத்மா மனசார உங்களை வாழ்த்துங்க. ஒரு ரூபாயினாலும் தானம் பண்ணுங்க. உங்களுக்கு அது உங்கள் சந்ததியவே அது வாழ்த்திட்டே இருக்கும். உங்கள் சந்ததி கெட்டு போகாது, நல்லா இருப்பாங்க. உங்கள் சந்ததியை இறைவன் பார்த்துப்பார். உங்கள் குலதெய்வம், உங்கள் முன்னோர்களோட ஆசை என்றைக்கு உங்களுக்கு இருக்குது. தைரியமாக கவலைப்படாமல் இருங்க. ஸ்ரீ நம.